Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு எட்டு வயசுல இருக்கிற மாதிரி நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாலு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அரசம்பட்டி கன்று தான் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு எட்டு வயசுல இருக்கிற மாதிரியே எல்லா மரமே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி டு உடுமலைப்பேட்டை ரோட்ல இருந்து ஒரு ரெண்டாவது பூமியா வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நாற்பது அடி அகல தடத்தோட ஒரு சூப்பரான அமைப்போடவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சுத்தியுமே வந்துட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லா மரமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு மரத்தையும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒரு சூப்பரான காப்போட ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி தேவைக்காக இந்த பூமிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு கூட்டு கிணறு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நீர்ப்பாசன வசதியோடவே இருக்குதுங்க. இப்போ வந்துட்டு காட்டுக்குள்ளே தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு, அதனால கிணத்துல தண்ணி கம்மியாக இருக்குங்க. ஆனால் ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடு அமைஞ்சிருக்கிற பூமி தாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே வந்துட்டு இந்த பூமியை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது லட்சம் ரூபா கேட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.